மேம், நம்ம வந்து இப்போ வந்து மேனிஃபெஸ்டேஷன்லாம் சொன்னோம்ல, நீங்க சொன்னீங்க மேனிஃபெஸ்டேஷன் கூட பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் எப்படின்னா, நான் வந்து ஒரு 20 நாள் பண்ணுவேன் ma'am, to be open frank. நான் ஒரு 25 டேஸ் பண்ணுவேன். அது வந்து ஒரு வாட்டி மேனிஃபெஸ்டேஷன் வச்சு அந்த கோல் ரீச் ஆனதுக்கு அப்புறமா எனக்கு வந்து என்ன ஆயிடும்னா, கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்றேன், ஓகே அப்படின்னு ஒரு அசால்ட்டா அந்த ஒரு கேர் ஃப்ரீ ஆயிடுவேன் நான். அதுக்கப்புறம் மேனிஃபெஸ்டேஷன் வைக்கணும்னு சொல்லிட்டு நானும் வைப்பேன். ஆனா இருக்கிற இந்த பிஸ்னஸ் பிஸில என்ன ஆயிடும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம். ஏன்னா அதுக்குன்னு ஒரு பர்டிகுலர் டைம் வச்சுதான் நம்ம மேனிஃபெஸ்டேஷன் நம்ம பண்ணுவோம்.
ம்.
அந்த மாதிரி ஆப்ஷன் வந்து இந்த டிவைஸ்ல இருக்கா அப்படின்னு தான் கேக்குறேன்.
ம்.
ஏன்னா என்ன மாதிரி ஆளுங்களுக்கும் அது கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது பாட்டு ரன் ஆகுதுன்னா அது இருக்கும் இல்லையா, அதனால கேக்குறேன்.
ம். ஆமாம், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆரா அனாலிசிஸ் முன்னாடி சொன்னோம் இல்லையா? ஸோ ஆரா அனாலிசிஸே இந்த டிவைஸே வந்து ஆரா அனாலிசிஸ் கிளியராக பண்ணிடும்.
ஆமா.
ஸோ உங்களோட சக்ராஸ் எப்படி இருக்குது, அது எந்த இதில் வந்து கேட்டகரியில் இருக்குது அப்படின்றதெல்லாம் எல்லாமே ரிப்போர்ட்டோடய அது கொடுத்துரும்.
ம்.
ஸோ அப்போ அதுவும் வந்து நம்ம சொன்னோம் இல்லையா, ஒரு ஒட்டடையாக இருக்கிற வீடை வந்து டஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தால் நமக்கு வந்து வீடு நல்லா எனர்ஜியாக இருக்கும்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ம். ஆமா.
ஸோ அதே மாதிரி தான் ஆரா அனாலிசிஸ் பண்ணிவிட்டு டெய்லியும் அதை வந்து ரன் பண்ணிக்கிறோம். ஸோ அதுக்கு டைம் ஃப்ரேமு, ஃப்ரீக்குவென்சி எல்லாமே வந்து இன்பில்ட்டாகவே இருக்குது. நம்ம வெறும் செலக்ட் பண்ணி ரன் பண்ண வேண்டியது தான். ஸோ அது போல் நம்ம தாட்டில் இருக்கணும், நம்ம செல்ஸில் வரைக்கும் போகணும், அது நமக்குள்ளே இறங்கணும்.
ம்.
டீப் டவுன் உள்ளே போகும்போது தான் அது நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் ஆகும்.
ம்.
நம்ம வந்து யூனிவர்ஸோடு அட்ராக்ட் ஆகி நம்ம மேனிஃபெஸ்ட் ஆகும் சொல்கிறோம்.
ஆமா. ம். ம்.
ஸோ அதே மாதிரி இப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் ஒன்று எதிர்பார்க்குறீங்க, அதை வந்து எவ்வளோ தூரத்துக்கும் உங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் ஸ்ட்ரென்தண்டாக இருக்குதா இல்லையான்றதை நம்ம வந்து அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
ஓகேவா? ஸோ இப்போ நம்ம அந்த உங்கள் ஆரிக் ஃபீல்டு இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து சொல்கிறீங்க, I am a successful business entrepreneur filled with infinite abundance ஏதோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க.
அப்படி ஆகட்டும்.
இப்போ நீங்கள் அந்த மாதிரி சொல்லும் போது உங்களுடைய இன்ஃபர்மேஷன் ஃபீல்டு சொன்னோம் இல்லையா, உங்களுடைய ஆரிக் ஃபீல்டில் இது வந்து எவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்தண்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல அனலைஸ் பண்ணுவோம்.
ஆமா. ஓகே.
ஓகேவா? அப்போ வந்து இந்த டிவைஸ் என்ன பண்ணோன்னா உங்களுடைய ஆராவை ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம ரன் பண்ணோம். அனலைஸ் பண்ணும்போதே அது வந்து ஒரு கிராஃபிக்கல் பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனாக அது காட்டும். அது வந்து நீங்கள் எந்த இதில் வந்து உங்கள் கோல்ஸ் எப்படி இருக்குது, உங்கள் கரியர் இது எப்படி இருக்குது, உங்கள் செல்ஃப் ஒர்த் எப்படி இருக்குது, உங்கள் பொட்டென்ஷியல்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் வந்து சோஷியல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, பர்சனல் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, உங்களுடைய ஸ்பிரிச்சுவாலிட்டி எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக தனித்தனியாக, ஆமாம், எல்லாமே வந்து பிரித்து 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 அதுவே சொல்லிடும்.
ஓ. Graph.
ஸோ அப்போ அது என்ன சொல்லும், அந்த கிராஃபில் வந்து நீங்கள் அது வந்து நாங்கள் எப்படி சொல்லுவோம்னா திமேட்டிக் ஃபீல்டுன்னு சொல்லி நம்ம நேம் பண்ணியிருக்கிறோம்.
Thematic.
Thematic field, each field வந்து திமேட்டிக் ஃபீல்டுன்னு சொல்கிறது. ஸோ அதில் வந்து நீங்கள் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்த்தண்டாக இருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து கோல்ஸில் வந்து அது வந்து ரெட் கலரில் காட்டுது அப்படின்னு சொன்னால் அது வந்து நீங்கள் இந்த பர்டிகுலர் இன்டென்ஷன் வந்து உங்களுடைய கோலில் வந்து இல்லை, ஓகேவா?
Okay.
அது நீங்கள் இப்போ தான் ஃப்ரேம் பண்ணுறீங்க.
ஓ.
ஸோ உங்களோட கோலில் ஆல்ரெடி இல்லை.
ம்.
அப்போ கரியர் வந்து ஆரஞ்சு கலர் காட்டுதுன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து இருக்குது, ஓகேவா?
ம்.
ஓரளவுக்கு வந்து ஓகேவா இருக்குது. இப்போ வந்து அதே நீங்கள் இதுலேயே போயிட்டே இருக்கிறீங்க. இதில் நான் சொன்ன மாதிரி செல்ஃப் ஒர்த்தோ இல்லை பொட்டென்ஷியலோ நல்லா க்ரீனில் காட்டுதுன்னா உங்களுக்கு இதில் நல்லா சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் உங்களுக்கு உங்களுடைய இது வந்து செல்ஃப் ஒர்த்தும் இருக்குது, உங்கள்கிட்ட பொட்டென்ஷியலும் இருக்குது.
ஓகே.
அப்போ வந்து உங்களோட ஆரிக் ஃபீல்டு இந்த பர்டிகுலர் இன்டென்ஷனுக்கு நல்லபடியாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றத அது சொல்லுது, ஓகேவா?
ஓகே. ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா பார்க்கும்போது டீப் டவுன் நீங்கள் எந்த அளவில் இருக்கீங்க, ஸ்ட்ரென்த்தண்டாக இருக்கீங்கன்னு பார்த்து நம்ம வந்து தெரிஞ்சிட முடியும். ஸோ இதை வந்து ரிப்போர்ட்டாகவே நமக்கு வந்து பிடிஎஃபாகவே நம்ம எடுத்துட முடியும். எடுத்துட்ட பிறகு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இந்த டிவைஸே நம்ம சொல்யூஷன் கொடுக்குதுன்ட்டு.
ஆமா.
ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், நீங்கள் எய்தர் வந்து இது சரியாக இல்லை அப்படின்னா ஓகே நான் இப்போவே என்னோடய கோலை சேஞ்ச் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சியாங்கன்னா அப்போ அந்த இன்டென்ஷனை மாற்றியும் நீங்கள் வந்து அங்கே வந்து செட் பண்ணிக்கலாம்.
மாத்திக்கலாம். ஆ.
இல்லை எனக்கு இதுதான் வேணும், நான் இதில் தான் நான் அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அப்போ இதை வந்து நான் என் இன்ஃபர்மேஷன் ஃபீல்டில் என்னுடைய ஆரிக் ஃபீல்டில் நான் எப்படி ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுனா அதுதான் நம்ம வந்து ஒரு 21 டே ப்ரோக்ராமாக நம்ம ரன் பண்ணி கொடுக்குறோம், ஓகேவா? இப்போ வாங்கி யூஸ் பண்ணுறவங்களுக்கு அதை எப்படின்னு கைடும் பண்ணுறோம். இல்லை எனக்கு வாங்க முடியல பட் எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி இதில் சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 21 டேஸ்க்கு வந்து நம்ம அந்த பர்டிகுலர் இன்டென்ஷன் மட்டும் ஸ்ட்ரென்த் அவங்க ஆரிக் ஃபீல்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நம்ம ரன் பண்ணுறோம். இதில் தான் சொல்கிறோம் 21 டேஸ்க்கு.
21 டேஸ்க்கு.
அதான் நம்ம இப்போ எந்த இது சொன்னாலும் 21 டேஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறோம் இல்லையா?
21 டேஸ். ஆமா.
ஸோ அவங்க அஃபர்மேஷன் ஆகட்டும் இல்லை ப்ராக்டிஸ் ஆகட்டும் எல்லாமே 21 டேஸ் பண்ணணும்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரியான ப்ரோட்டோக்காலை இதில் வந்து நம்ம வைப்ரேட் பண்ணுறோம். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், வைப்ரேட் பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய ஆராசும் உங்கள் சக்ராசும் இந்த பர்டிகுலர் இன்டென்ஷனுக்கு உங்கள் இன்ஃபர்மேஷன் ஃபீல்டை ஸ்ட்ரென்தன் பண்ணிகிட்டே இருக்கும். ஓகே, ஸோ அது ஸ்ட்ரென்தன் ஆக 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 விதின் ஒரு 3-4 டேஸ்லேயே உங்களுக்கான ஃபீல்டு இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இது ரெலவெண்ட்டான விஷயம்லாம் யூனிவர்ஸ் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
புரியுது. ம். Very nice. இதாவது இல்லாத ஒரு விஷயத்தை கூட உருவாக்கி இதால தர முடியுது.
ஆமாம்.
Very nice.
இப்போ இதுவே வந்து எனக்கே வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸு என் ஃப்ரெண்ட்ஸே வந்து இது மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணும்போது மேடம் எனக்கும் ரன் பண்ணுங்களேன் அப்படின்றத சொன்னாங்க. ஸோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னன்றது நம்ம செக் பண்ணி அவங்களுடைய இன்டென்ஷனை வந்து இந்த இதில் ரன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக தான் இருந்தது, ரொம்ப ஸ்ட்ரென்தண்டாக இல்லை. அதுக்கப்புறம் சரி நீங்கள் இதை 21 டேஸ் ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க இந்த ப்ரோக்ராம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு 3-4 டேஸ்லேயே வந்துட்டு அவங்க நல்லா வந்து எனக்கு மணி ஃப்ளோ இருக்குது அப்படின்றதே அவங்களே வந்து சொன்னாங்க.
Very nice.
இன்னொரு ஸ்டூடெண்ட் அவங்களுடைய ஃபேமிலியில் இருக்கவங்க ரன் பண்ணும்போது மணி ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடுச்சுன்னே சொன்னாங்க.
Very nice, very nice. இது இப்போ நீங்க சொல்லும்போது எனக்கு கொஞ்சம் ரொம்ப கியூரியாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. இது வந்து நான் வாங்குறேன் அப்படின்னா இதை நான் எப்படி வந்து யூஸ் பண்ணணும், இதுக்குள்ள எப்படி இருக்கும் அந்த ப்ராடக்ட்னு கொஞ்சம் காமிங்க மேம். எனக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு இப்போ நீங்க சொன்ன உடனே.
ஓகே, டெஃபினட்டாக டெஃபினட்டாக. ஸோ இப்போ வந்து இது தான் வந்து நமக்கு ஹீலி அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த ப்ராடக்ட் இந்த மாதிரி பாக்ஸில் வரும்.
ஓகே
ஓகேவா? ஸோ இப்போ இதில் அன்பாக்ஸ் பண்ணும்போது இதில் என்னென்னலாம் இருக்கும் அப்படின்றது நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுக்கான குவிக் கைடு இதெல்லாம் வந்து இதில் கொடுப்பாங்க.
ஓகே
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த டிவைஸ்.
ஓகே. இப்போ நீங்க போட்டிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து இது மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
இப்போ நான் வந்து ஆல்ரெடி வேர் பண்ணியிருக்கேன், ப்ரோக்ராம் ரன் ஆகிட்டுருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமா.
இப்போ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஹீலி அப்படின்னு சொல்லிட்டு இந்த டிவைஸ் வரும். இது தனியாக வரும். இது கூட என்னென்னலாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, இது பிரேஸ்லெட்ஸு, இது ஒரு எலக்ட்ரோடு, இது ஒரு எலக்ட்ரோடு, அதுக்கப்புறம் இது ஒன்று இது நமக்கு கொடுப்பாங்க.
ம்.
இது வந்து சார்ஜரு, அப்போ இயர். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே இதுக்குள்ளே வச்சு வரும்.
ஃபைன். ஸோ இதில் இதெல்லாம் வந்து நிறைய வயர் வயராக இருக்கு. பெரிய பெரிய சட்டை பட்டன் மாதிரி ஏதோ வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இதுவும் வந்து ஏதோ டோலோப்பர் மாத்திரை மாதிரியே வச்சிருக்கீங்க. இதெல்லாம் எப்படி யூஸ் பண்றது?
ஸோ இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தா, இப்போ ஒருத்தவங்க வாங்கிட்டு, இப்போ நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம்.
ம். அப்படியே ஆகட்டும்.
இப்போ இந்த டிவைஸ் தான் இது வந்து நம்ம சொல்கிறோம்.
ம்.
ஸோ இந்த டிவைஸோடைய ஒர்க் என்ன பார்த்தீங்கன்னா 20% வந்து இந்த டிவைஸோட ஒர்க்.
ஓகே ஓகே.
ஓகே, ப்ரோக்ராம்ஸை இதில் ரிசீவ் பண்ணி இது மூலயமா நமக்கு வந்து அனுப்புறதுக்கு தான் இந்த டிவைஸ்.
ம்.
ஆனால் இதோடைய முக்கியமான விஷயம் எங்கே இருக்குன்னா ஆப்ஸில் தான் இருக்குது. ஸோ இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாங்கின உடனே பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு நினச்சிட்டோன்னா, நீங்கள் வந்து ஆப் ஸ்டோரில் வந்துட்டு இப்போ ஐஃபோனாக இருந்தால் ஆப் ஸ்டோர்லேயோ, இல்லைன்னா ஸ்மார்ட் ஃபோனாக இருந்ததுன்னா வந்து ப்ளே ஸ்டோர்லேயோ போயிட்டு ஹீலி 2 இந்த இதில் பேர்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க.
Okay.
ஸோ அந்த நேம் எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹீலி 2 அப்படின்னு சொல்லி ஹீலின்னு அப்படின்னு இருக்கும். HEALY. இதை வந்துட்டு நம்ம அந்த ஆப் ஸ்டோரில் ஹீலி 2ன்னு போட்டோன்னா அது வந்து லிஸ்ட் டவுன் பண்ணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 3 ஆப்ஸ் வந்து முக்கியமானது, அதை நம்ம வந்து டவுன்லோட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீலி 2 பிங்க் கலரில் ஒன்று இருக்கும், பிங்க் ஆப்புன்னு நம்ம வந்து ஷார்ட் ஃபார்ம் புரியறதுக்கு சொல்லுவோம்.
Okay. Okay.
அதே மாதிரி ஹீலி 2 ப்ளூ ஆப், அதாவது Healy 2 heal analyse advisor 2ன்னு சொல்லி ப்ளூ கலரில் இருக்கும். ஸோ அது ப்ளூ ஆப்புன்னு ஷார்ட்டாக நம்ம வந்து சொல்லிப்போம்.
Okay.
ஏன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நம்ம சொல்லித்தரத்துக்கு ஈஸியாக இருக்குன்றதை ப்ளூ ஆப்புன்னு சொல்லுவோம். அப்போ இது ரெண்டையும் டவுன்லோட் பண்ணிவிட்டு இதுக்கப்புறமேட்டு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீல் அட்வைசர் அப்படின்னு சொல்லி இருக்கும். ஹீல் அட்வைசர் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்ம ரெயின்போஸ் பேசிகிட்டு இருந்தோம், அந்த மாதிரி ரெயின்போ ரிப்பன் மாதிரி ஒரு ஆப் இருக்கும். ஸோ அதையும் நம்ம டவுன்லோட் பண்ணோம். ஸோ இந்த 3 ஆப்ஸ் தான் ரொம்ப முக்கியமானது. இது மூணுத்தையும் வந்து ஃபஸ்ட்டு வந்து டவுன்லோட் பண்ணணும், ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஓகே, ஸோ இது டவுன்லோட் பண்ணிவிட்டு இது வந்து நீங்கள் இந்த பர்ச்சேஸ் பண்ணும்போதே என்ன பண்ணிடுவாங்கன்னா, யூசர் நேம் பாஸ்வேர்டு எல்லாமே வந்து க்ரியேஷன்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம பண்ணிவிடுவோம்.
ஓகே.
வெரிஃபிகேஷன், மெயில் வெரிஃபிகேஷன் எல்லாமே நம்ம வந்து கைட் பண்ணி அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சிடுவோம். ஸோ எப்போவுமே ஒரு யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டோன்னா அதே தான் எல்லா இடத்துலையும் ஒர்க் ஆகும். ஸோ இதுக்கான விஷயம் வந்து ஹீலி அகாடமி சொல்லிட்டு ஆன்லைன்லேயே அவங்க ஒரு அகாடமி வச்சுருக்காங்க.
ஓகே.
ஸோ அதுக்குள்ளேயும் நீங்கள் வந்து ஹீலி அகாடமி சொல்லி போயிட்டு அதில் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சின்ன சின்ன வீடியோஸாகவும் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அதுலேயும் ஒரு புரிதல் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். சப்போஸ் அது எனக்கு சரியாக புரியல, அதில் சயின்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது, இதோடைய பேக்ரவுண்ட் ப்ராசஸ், இப்போ நம்ம சொன்னோம்ல இந்த ஃப்ரீக்வன்சிஸ் இதெல்லாம் எங்கேருந்து வருது, எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதில் சயின்ஸு கோர்சஸ்ன்னு இருக்கும்.
ஓகே. அந்த ஃப்ரீக்வன்சி.
அந்த கோர்சஸை செலக்ட் பண்ணி நம்ம வந்து அதையும் ஸ்டடி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கிளியராக வந்து இது வந்து அகாடமி இதுலேயும் நம்ம வந்து பார்த்துக்க முடியும். அது போக இப்போ நம்ம வந்து இப்போ டவுன்லோட் பண்ணிட்டீங்க, அந்த 3 ப்ரோக்ராமையும் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சிட்டீங்க ஆப்பில். அதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரி பண்ணி யூசர் நேம் பாஸ்வேர்டெலாம் கொடுத்து என்ட்ரி பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுவோன்னா, நம்ம இதை வந்து சார்ஜ் வந்து போட்டுடணும்.
ஓகே.
ஸோ இந்த இது டிவைஸ் வந்து இதுதான் சார்ஜர். ஸோ இந்த சார்ஜர் வந்து இதிலே வரும் இன்பில்ட்டாக.
ஓகே.
இதை வந்து இந்த ஹோல் இருக்கு இல்லையா, ஸோ இதுக்குள்ளே வந்து நம்ம இதை போட்டுட்டு இது நார்மலாக இப்போ இது நம்ம நார்மலாக வந்து Power heads இருக்குல்ல, அதில் வந்து நம்ம இது வந்து இது பண்ணிவிட்டு இதை நம்ம சார்ஜ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஆமாம். Power bank.
So First time பண்ணும்போது என்ன ஆகும்னா, இது க்ரீன் லைட்டில் இங்கே எரியும்.
Okay.
ஸோ இந்த இடத்துல க்ரீன் லைட் எரியும் போது என்ன ஆகுதுன்னா சார்ஜ் ஏற ஆரம்பிச்சிட்ருக்குன்னு இருக்கும்.
ஓகே.
ஸோ ஒரு 1.5 to 2 hours வந்து ஃபஸ்ட் டைம் வந்து சார்ஜ் பண்ணணும். சார்ஜ் பண்ணிட்ட பிறகு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக க்ரீன் லைட் ஸ்டாப் ஆகிடும். ஸோ க்ரீன் லைட் ஸ்டாப் ஆனோடனே நமக்கு வந்து இது ஃபுல் சார்ஜ் ஆகிடுச்சு அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? First time. So அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இது வந்து ஹீலி வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆப்போட கனெக்ட் பண்ணி பண்ண போகிறோம். ஸோ இதில் என்னென்ன இதிலலாம் இருக்கிறத நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதும் நான் சொல்லிடுறேன். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பிங்க் ஆப், ப்ளூ ஆப் சொன்னேன்.
Okay. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இது என்ன வித்தியாசம் அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ பிங்க் ஆப் எதுக்குன்னா, நம்மளுடைய அந்த ப்ரோக்ராம்ஸ் நம்ம வந்து அந்த ஆப்பில் இருக்கிறத செலக்ட் பண்ணி நம்ம ரன் பண்ணும்போது நம்மளுடைய செல்லுலார் லெவலில் போய் அது வந்து ஒர்க் ஆகும்.
பிங்க்கு.
ஆமாம், பிங்க் ஆப். ப்ளூ ஆப் என்ன பண்ணோம் அப்படின்னா, நான் சொன்னேன்ல கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடல் எனர்ஜெட்டிக் ஃபீல்ட் நம்மளுடைய ஆறால போய் அது வந்து அந்த ஃப்ரீக்குவன்சி கொடுக்கப்படும்,
ஆமா ஆமா. ஓ, ப்ளூ வந்து ஆராவை வந்து கிளென்ஸ் பண்றதுக்கு யூஸ் பண்ணுது.
கிளென்ஸ் பண்ணுறது. அதுதான், அதனால தான் நம்ம டிஸ்டன்ஸ் ஹீலிங்கும் இதில் வந்து பண்ண முடியும் அப்படின்றத சொல்லுவேன்.
ஓ,
இப்போ ஒருத்தருடைய ஆறாவை நம்ம ரெக்கார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால், அதுக்கப்புறம் அவர் வந்து எங்கே இந்த உலகத்தில் இருந்தாலும் அவருக்கு இந்த டிவைஸ் மூலிமா எனர்ஜி நம்ம அனுப்ப முடியும்.
இந்த டிவைஸ் அவர்கிட்ட இருக்கணும்.
இப்போ அது வந்து நம்ம டிஸ்டன்ஸ் ஹீலிங் பண்ணும்போது அவர் கையில் இருக்கணும்னு அவசியமே இல்லை.
ஓகே, அதுதான் இன்னொரு வாட்டி தெளிவுபடுத்திக்கிறதுக்காக கேட்டேன்.
ஆமாம். ஸோ இப்போ அவங்க வாங்கியிருந்தாலுமே என்ன பண்ணிக்கலாம்னா, அவங்க அந்த ப்ரோக்ராம் ப்ளூ ஆப்பில் செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டே இருக்கலாம்.
ஓகே,
மற்றபடி இந்த ப்ரோக்ராம் வந்து அவங்க ஆறாக்கு ரிசீவ் ஆகிட்டே இருக்கும்.
ரிசீவ் ஆயிட்டே இருக்கு. Okay, fine fine
ஓகேவா? So அதனால தான் இது இந்த டிஃப்ரென்சியேஷன். பிங்க் ஆப்ன்றது அவங்களோட செல்லுலார் லெவலில் போய் ஒர்க் பண்ணும், ப்ளூ ஆப்ன்றது ஆரிக் ஃபீல்டில் போய் ஒர்க் ஆகும்.
fine fine ma'am.
ஓகேவா? So இப்போ இந்த பிங்க் ஆப்பை எப்படி நம்ம ஒர்க் பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ இந்த பிங்க் ஆப்புக்கு தான் இந்த வந்து பிரேஸ்லெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க.
ஓகே,
ஸோ இந்த பிரேஸ்லெட்ஸை நம்ம வந்து வேர் பண்ணிக்கணும்.
நல்லா இருக்கே, வெல்வெட் மாதிரி.
ஆமாம், இப்போ நீங்கள் தான் வேர் பண்ணி பண்ண போகிறீங்க.
ஓ சூப்பர், போட்டு விடுங்க மேம். அந்த ஆரா எனக்கும் நல்லா ஒர்க் அவுட் ஆகட்டும்.
இப்போ இது வந்து என்ன பண்ணிக்கணும்னா, இது மாதிரி வந்து இந்த இடத்துல இதை வந்து இது பண்ணிக்கணும். ஆனால் இதில் பண்ணும்போது முக்கியமாக என்ன யோசிக்கணும் இது பண்ணணும்னா, இந்த பாயிண்ட் இருக்கு இல்லையா,